ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான புடலங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். இது எப்படி பொரியல் வச்சு கொடுத்தாலுமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் சாதமாக பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. புடலங்காவை முடிஞ்ச வரை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ தாளிச்சிடலாம். ஸோ சட்டியில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், சின்ன பல்லு பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இப்போ இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்தி விட்டுருங்க. சைட்லேயே சாதத்தை வந்து ஆற வச்சுருங்க. ஆறுனா தான் நம்ம வந்து கிளற சாப்பாடாக இருந்ததுன்னா நல்லா ஸ்டிக்கியாக இல்லாமல் இருக்கும், இல்லாட்டி அப்படியே ஒட்டிக்கும். அவ்வளோதான். வெங்காயமும் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காய் உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. ஸோ இப்போ இது வதங்கும் போது லைட்டாக மூ உப்பு போட்டுட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வதங்கி வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம சாதத்தை கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், சூப்பராக புடலங்காய் வதங்கிடுச்சு. நீங்கள் கையில் அப்படி எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம வேணுன்ற அளவுக்கு சாதம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை செய்கிறது ரொம்பவே ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏன்னா புடலங்காய் பொரியல் கொடுத்தோம் அப்படின்னாலும் சாப்பிட மாட்டாங்க. அதை சிக்ஸ்டி ஃபைவாக பண்ணி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சாதமாக பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஸ்கூலில் சாப்பிட்டு தான் வருவாங்க. ஸோ அவ்வளோதான், சூப்பரான புடலங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாதத்துலேயே நம்ம வந்து உப்பு போட்டு தான் செஞ்சுருப்போம். ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இதுக்கு சைடிஷாக பேபி பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.